நவம்பர் மாதம் 24ஆம் தேதி, பொதுக்காலம் 34ஆம் வாரத்தின் திங்கட்கிழமை. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபொழுது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் 2 காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, தமிழ் கத்தோலிக்க யூடியூப் சேனலின் அன்பு பிள்ளைகளை, இந்த புதிய வாரத்தில் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைய மனித வாழ்வில் மறைந்து போன ஒரு அழகிய கிறிஸ்துவ பண்பை இன்றைய நற்செய்தியில் வரும் ஏழை கைம்பெண் நமக்கு உணர்த்துகிறாள். அதுதான் கடவுள் மீதான உண்மையான நம்பிக்கை. மனித வாழ்க்கை நம்பிக்கையில்தான் இருக்கின்றது. நம்பிக்கையால் தான் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நம்மால் சந்திக்க முடிகிறது. இருந்த போதிலும் பல நேரங்களில் நாம் இந்த நம்பிக்கையை இழக்கின்றோம். வாழ்வில் ஏற்பட்ட பல கசப்பு அனுபவங்களின் மூலமாக நம்பிக்கையானது ஒருவர் மற்றவர் மீது வைப்பதற்கு நாம் தயங்குகின்றோம். ஏன் கடவுள் மீதே நாம் நம்பிக்கை வைப்பது இல்லை. ஆனால் இந்த நற்செய்தி வரும் இந்த ஏழை கைம்பெண் தம்மிடம் உள்ளதை முழுவதுமாக இறைவனுக்கு தாராளமாக அளிப்பதன் மூலமாக இறைவன் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவுவதற்காக தம்மிடம் உள்ளதை தாராளமாக தியாகம் செய்கிறார். இயேசு கண்காணித்துக் கொண்டிருந்த அந்த உண்டியல் பல பணத்தினுடைய அளவை பார்க்கிறார்கள். ஒரு சிலர் எனது பங்கிலிருந்து எவ்வளவு தரப்போகிறேன் என்பதை பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு மட்டும்தான் அவர்களுடைய மனநிலையையும் இந்த ஏழை கைம்பெண்ணுடைய தியாக அளவை பார்க்கின்றார். அதிலுள்ள உண்மையான நோக்கத்தை அவர் அறிந்திருக்கிறார். இறைவன் அவருடைய இதயத்துடைய தியாகத்தை பார்க்கிறார், பாராட்டுகின்றார். இன்றும் இந்த ஏழை கைம்பெண் தமக்கு இருந்த அந்த இரண்டு முக்கிய குணங்களை நமக்கு அளிக்கின்றார். ஒன்று, நான் குறிப்பிட்டதை போன்று கடவுள் மீதான முழுமையான ஒரு நம்பிக்கை. தனது அடுத்த வேளை உணவு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று கவலைப்படாமல் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் தம்மிடம் இருந்ததை முழுமையாக அளிக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் எலியா இறைவாக்கினருடைய காலத்தில் அந்த கைம்பெண் கூட தம்மிடம் இருந்த அந்த ஒரு சில அந்த உணவை, அந்த மாவை வைத்து எலியா இறைவாக்கினருக்கு உணவை அளிக்கின்றார். நம்பிக்கையுடன் செய்தால் அவளை இறைவன் இறைவாக்கினர் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பதை நாம் பழைய ஏற்பாட்டில் வாசிக்கின்றோம். இரண்டாவது முக்கிய குணமாக பிறருக்கு உதவுவது. அதாவது அந்த உண்டியலானது அந்த திருக்கோயிலினுடைய மேய்ப்பு பணிக்காகவும் ஏழைகளுக்கு உதவுவதற்காக இருப்பதை உணர்ந்து தம்மால் முடிந்த, தம்மால் ஈண்டெடுத்த அந்த முழு வருமானத்தையும் அவர் தாராளமாக அளிக்கின்றார். இது அவருடைய தியாக குணத்தை குறிக்கின்றது. இவைகளினுடைய அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது எந்த ஏழை கைம்பெண் ஒரு அழகிய இயேசு கிறிஸ்துனுடைய சீடராக காட்சியளிக்கின்றார். நம்மையும் ஆண்டவரை பின்பற்றுகின்ற பிள்ளைகளாக தம்மிடம் உள்ளதை முழுமையாக அளிப்பதன் மூலமாக, இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பதன் மூலமாக இறைவனுடைய அன்பை இன்று பெற நம்மை அழைக்கின்றாகவே நாம் கடவுளின் பார்வையில் உயர் மதிப்பு பெற வேண்டும் என்றால் அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நம்மிடம் இருப்பதை பிறருக்கு தாராளமாக செலவிட வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது இறைவன் நம்மை பல வரங்களினால் ஆசிர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையை பல நலன்களால் நிரப்புவார். நாமும் வலிமை பெற்ற பிள்ளைகளாக தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். ஒன்றும் இல்லாத நிலையிலும் கூட நம்மால் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ இறைவன் நம்முடன் பயணிப்பார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து செபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பராமரிப்பிலும் கிருபையிலும் நம்பிக்கை வைத்து இந்த நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கின்றோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு அளித்தமைக்காக, நாங்கள் பெறப்போகின்ற புதிய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய ஞானத்தாலும் இரக்கத்தினால் எங்களை வழிநடத்தி உமது ஒளி எங்கள் பாதையில் பிரகாசித்து நம்பிக்கையும் தியாகம் உள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாற எங்களுக்கு உதவி தாரும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக உண்மையான நம்பிக்கையும் உண்மையான தியாகம் என்பதை ஆழமான புரிதலை ஏழை கைம்பெண் எங்களுக்கு அளித்தாரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் உமது பார்வையில் உயர் மதிப்பு பெற்ற பிள்ளைகளாக வாழ்வதற்காக உம்மீது நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைக்கவும் பிறருக்கு பலன் எதிர்பார்ப்பின்றி உதவி புரியவும் எங்களுக்கு கிருபையை தாரும். நாங்கள் தொடங்கியிருக்கின்ற இந்த ஒரு நாளில் உமக்கும் மற்றவர்களுக்கும் பணிவிடை புரிய கிடைக்கப் போகின்ற வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்திட எங்கள் மன கண்களை திறந்தருளும். நாங்கள் இன்று எங்களுடைய பாதுகாப்பை எங்களுடைய பொருட்களிலோ எங்களது அதிகார நிலையிலோ வைக்காமல் உமது அன்பான கரங்களில் இருக்கிறது என்பதை உணர்ந்து நம்பிக்கையுடன் பல சவால்களை இன்று எதிர்கொள்ள எங்களுக்கு பலம் அளித்தருளும். இன்று எங்களுடைய முழு வாழ்க்கையையும் எங்களுடைய நேரத்தையும் திறமைகளையும் ஏன் எங்களுடைய எதிர்காலத்தையும் அனைத்தையும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை வைத்து இன்று நாங்கள் செய்யப்போகின்ற காரியங்கள், செல்ல இருக்கின்ற பயணங்கள், சந்திக்க இருக்கின்ற நபர்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய இதயத்தில் முழுமையான நம்பிக்கை உள்ள குணத்தையும் தியாகம் புரிகின்ற மனப்பான்மையும் எங்களுக்கு அளித்து இந்த நாளை சிறப்பு நாளாக, இந்த நாளை ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்க எங்களுக்கு உதவியருளும். தொடர்ந்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்து நாங்கள் வேண்டி செபிக்கின்ற ஒவ்வொரு மன்றாட்டுக்களை நிறைவாக அளித்து எங்களை பலப்படுத்தி அருளும். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.